ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, போன வாட்டி தாங்க மிஸ் ஆயிடுச்சு இந்திய அணி, இந்த வாட்டி கட்டாயம் மிஸ் ஆகாது, நாங்கள் தான் இந்திய அணியை ஃபைனலில் பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நியூசிலாந்து அணியின் கேப்டனான மிச்சல் சாந்தனர் பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் நியூசிலாந்து விளையாட போகிற சாம்பியன் டிராஃபி ஃபைனல் குறி ஃபைனல் குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்திய அணிக்கு ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காரு. பழி வாங்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மிச்சல் சாந்தனர் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, உண்மையாக நான் ஒத்துக்கிறேன், இந்திய அணி ஒரு வலுவான அணி தான், ஒரு தலை சிறந்த அணி தான். கண்டிப்பாக ஃபைனலில் எங்களுக்கு ஒரு சவாலான போட்டி இருக்குது. இருந்தாலும் நாங்கள் இந்திய அணியை இந்த வாட்டி மிஸ் பண்ண மாட்டோம். கண்டிப்பாக இந்திய அணியை பழி வாங்குவோம். இந்த கோப்பை எங்களோட கனவு. இது வரைக்கும் நாங்கள் இந்த கோப்பை வெற்றி பெற்றதே இல்லை. அதனால் இந்த கோப்பை எங்களோட கனவு கோப்பை. அதனால் நாங்கள் கனவை நிறைவேற்றணும்னா கிரவுண்டில் நல்லா பண்ணால் மட்டும்தான் முடியும். அதுக்கப்புறம் யாரையும் குறை சொல்லி ஒன்றும் பண்ண முடியாது. அது எங்களுக்கு கிளியராக தெரியுது. கண்டிப்பாக இந்த வாட்டி இந்தியாவை நாங்கள் பழி வாங்கினா மட்டும்தான் அந்த கோப்பை எடுத்துகிட்டு போகிறனால எங்களோட ஹார்ட் ஒர்க், எங்களோட ஃபுல் எஃபெக்ட், எங்களோட உயிரை கொடுத்தா கொடுத்தாச்சு கண்டிப்பாக இந்த போட்டியை நாங்கள் வெற்றி பெறணும். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப விருப்பமாக இருக்குது இந்த கோப்பை எங்கள் நாட்டுக்கு எடுத்துகிட்டு போவேன். அதனால் அதுக்கு இந்தியா நாங்கள் ஒன்றும் ஈஸியான டீம் சொல்ல, அவங்களும் கண்டிப்பாக எங்களுக்கு ரொம்பவே ஒரு தலைவலி கொடுப்பாங்க. அதையும் மீறி நாங்கள் கண்டிப்பாக இந்தியா வீழ்த்தி இந்த கோப்பையை நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சல் சாந்தனர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பேசியிருக்காருங்க. அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. ஏன்னா ஒரு ஐசிசி ட்ராஃபி கூட அடிக்கல நியூசிலாந்து அணி. அவங்களுக்கு கனவு கோப்பையெல்லாம் ஓகே தான். பட் எங்களுக்கும் அதே தாங்க. நாங்கள் ரெண்டாயிரத்தி லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி பதிமூணில் தோனி அடித்தார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அடிக்கவே இல்லை. எங்களுக்கும் ஒரு கனவு கோப்பையாக தான் இருக்குது. பட் நீங்களும் ஒரு நல்ல டீம் தான். நான் யாரை குறை சொல்கிறதுனே தெரில. ஏன் கமெண்ட் செக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நியூசிலாந்து அடித்தாலும் பரவாயில்ல ப்ரோ, இந்தியா அடித்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு யார் அடித்தாலும் பரவாயில்லன்றாங்க சில பேர். சில பேர் இந்தியா தான் அடிக்கணுன்றாங்க. இல்லை நியூசிலாந்து ஒரு நல்ல டீம், நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ஓகே. பட் இது வந்து நார்மல் மேட்ச் இல்லைங்க, ஐசிசி ட்ராஃபி. அதனால் நமக்கு முக்கியம் இந்த கோப்பை. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி முயற்சி இந்த கோப்பை வெல்லணும். கண்டிப்பாக இந்தியா ஃபேன்ஸ் எல்லாமே இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண மேட்ச்னா கூட பரவாயில்லைங்க, இது நியூசிலாந்து ஜெயிக்குன்னு சொல்லிடலாம். இது வந்து ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி, இதுக்கோசரம் நம்மளும் ஏங்கிட்டு இருந்தோம். அதனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி வந்து ஃபைனல் வந்து தோக்கணுமான்னு கேட்டால் அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி நல்லா வே எப்படி சொல்ல, கடவுளுக்கிட்ட கூட வேண்டிக்கிங்க, கண்டிப்பாக இந்தியா ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல தரமான டீமாக தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப்பே நம்ம ஃபைனலில் போய் விட்டோம். அதே போல் இதுலேயும் போய் ஃபைனலில் விட்டால் ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி வெல்லும் நம்ம நினைக்கலாம், ஜெயிப்பாங்க. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கம்மலை சொல்லுங்கள். அதே போல் நீங்கள் பார்க்குறவங்க, நீங்கள் வந்து ஒரு இந்திய சப்போர்ட்டரா இல்லை நியூசிலாந்து சப்போர்ட்டரா மறக்காமல் கம்மலை கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபும் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.